வந்தே மாதரம். இது 2002 ஜூலை மாதம். இந்த குரங்கணி தாமிரபரணி நதியிலேருந்து ஒரு 5 கிணறு போட்டு தண்ணி போகுது தூத்துக்குடிக்கு, ஹார்பருக்கு போகுதுன்னு சொல்லி 5 கிணறு போட்டு ஹார்பருக்கு தண்ணி போகுதுன்னு சொல்லி வேலை நடந்துக்கிட்டு ஏரலில் பைப் போடுறாங்க. அப்போ நான் என்னோடய சிஸ்டர் ஜெயலட்சுமி இறந்து போயிட்டாங்க. உயரமாக நிற்கிறவர் எங்கள் அத்தான் சங்கரமூர்த்தி, அவங்க இறந்து போயிட்டாங்க. அப்புறமா போலீஸ் முதல் நாள் நான் மாத்திரம் மறியல் பண்ணேன். அன்றைக்கெல்லாம் பார்த்து காலைல 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க. ஒன்றும் ஏன்டா என்னடா பண்ணுற அப்படின்னு யாரும் கேட்கல. அது ஊரில் இருந்தவங்களெல்லாம் என்ன பிஸ்கட்டு டீலாம் வாங்கி கொடுத்தாங்க. ஒரு 5 மணி வரைக்கும் உட்காந்துருந்துட்டு சரி ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு வந்துட்டேன். அப்புறம் மறுநாள் திருப்பி போய் வந்தேன். அப்போது திருத்தணிலேருந்து குரங்கணிக்கு என் தங்கச்சி எங்கள் அக்காவும் எங்கள் அத்தானும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. வந்தவொடனே ஏல என்ன பண்ணுற, இந்த மாதிரி மறியல் பண்ணுறேன் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உட்காந்துட்டு எங்கள் அத்தானும் நின்றுட்டு இருந்தாங்க. இன்ஸ்பெக்டர் வந்தார், எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி ஸ்ரீவைகுண்டம் சப்ஜெக்டில் கொண்டு 5 நாள் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா 5 நாள் வச்சுட்டாங்க. கேஸ் நடக்கு வாய்தா வாய்தா போடுவார். வேணுக்குன்னே அந்த ஜட்ஜி வந்து என்ன கேஸுன்னு தெரியல அவருக்கு, மேஜிஸ்ட்ரேட்டுக்கு. திங்கக்கிழமை போடுவார். ஞாயிற்றுக்கிழமை டிராஃபிக்கில் ட்ரெயினில் போய் அடிபட்டு ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 ரூபா செலவாயிருக்கும். 3.5 வருஷம் வாய்தாக்கு போயிட்டு போயிட்டு வந்து அப்புறம் கடைசியில் ஒரு நாள் எங்கள் வக்கீல் வரல. வந்த உடனே வாய்தா போட்டார். என்ன எதுங்க வாய்தா போடுறீங்க, கேஸ் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே பார்ட்டின் பர்சன் ஆகி ரொம்ப திமிரு ஏறி போச்சு எனக்கு அப்போது. அப்புறமா தான் அவர் கரெக்டாக பார்க்குறாரு, ஐயோ என்னங்க இது புது காரியம் போல இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் அடுத்த வாரம் வாய்தா போட்டார். அந்த எங்கள் மேலே புகார் கொடுத்த ஜெயக்குமாருங்கிற டுவாட் போர்டு இன்ஜினியரே வரலன்னா வாரண்ட் போடுங்க சார், நாங்கள் ஒரு போலீஸ் வரலன்னா வாரண்ட் போடுவீங்களா, அந்த இன்ஜினியருக்கு வாரண்ட் போடுங்க அப்படின்னேன். அவர் என்ன பப்பான்னு முடிச்சுட்டு கேஸ் அதை ஜாமீன் எங்களை விடுதலை பண்ணிட்டார். விடுதலை பண்ணிவிட்டு அப்புறம் வெளியே வந்தாச்சு. வந்து ஆர்டிஐயில் கேட்டேன். 2007 ஆர்டிஐயில் கேட்குறேன். டுவாட் போர்டில், டுவாட் போர்டு சுடலை கண்ணன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எம்எஸ்சி பொது தகவல் அதிகாரி செயலாளர் மற்றும் பொதுச் செயலாளர் ஜே மோகன்ராஜ். நான் ஆர்டிஐயில் கேட்குறேன் தகவல் உரிமை சட்டம் அப்படின்னு போட்டு இந்த கேஸ் மேலே ஏன் நீங்கள் மேல்முறையீடு போகல, எங்கள் மேலே போட்டேன் நல்லா பார்த்துக்கிடுங்க, எங்ககிட்ட வெட்டருபா வீச்சருபாலாம் இல்லை, வெறுமனாக தான் இருக்கோம் நாங்கள். ஆனால் எனக்கு அங்கேருந்து வந்த பதில் என்ன சொல்லுதுன்னா, கடந்த 2002ஆம் ஆண்டு 1 MGD குடிநீர் திட்டத்திற்கு ஏரல் பகுதியில் பைப் லைன் போடுவதற்கான வேலை நடைபெற்ற போது அரிவாள் கம்புகளுடன் வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்த திரு மோகன்ராஜ், திரு சங்கரமூர்த்தி, திரு ஜெயலட்சுமி ஆகியோர் மீது அப்போது பணியில் இருந்த தமிழ்நாடு குடிநீர் வாரிய இளநிலை பொறியாளர் சி. செல்வகுமார் அவர்கள் ஏரல் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டு அதன் பேரில் மூவரையும் கைது செய்து பின்னர் திருவைகுண்டம் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றதாகவும் சுமார் 10 முறை வாய்தா நடைபெற்று வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் திட்டப்பணிகள் முடிவடைந்து திட்டம் செயல்முறையில் வந்ததால் மேற்கொண்டு வழக்கு தொடரவில்லை என்பதும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. வேல்கம்பு வீச்சருவா வச்சுருந்தானா 506 Part 2.
ஏரல் போலீஸ் ஸ்டேஷனில் எங்கள் மேலே 353 அரசு ஊழியரை வேலை செய்ய விடாமல் தடுத்தது, வெறும் கையால் தடுத்து 506 பார்ட் 1 தான் போட்டது. எவ்வளோ அந்த ஜெயக்குமார் அந்த அந்த செல்வகுமார் என்ன பண்ணியிருக்கான்னா, நாங்கள் வந்து முதல் நாள் நாங்கள் மறியல் பண்ணோம்ல, ஒன்றா அங்கேருந்து லெட்டர் போடுற அவங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறாரு, welcome பீச்சரி விளையாட வந்திருக்காங்கன்னு. அப்படி வந்து ஐயோ ரவுடி பசங்க போல இருக்குது, நீ போலீஸில் புகார் கொடுன்னு அங்கே சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் போலீஸில் புகார் கொடுக்கும்போது கைகளால் தள்ளி வேலை செய்ய விடாமல் தடுத்தார் அப்படி தான் கொடுத்துருந்தாரு. எதுக்கு போடுறேன்னா, அந்த தண்ணி போகுது 1 MGD போகுது பார்த்தீங்களா, அது ஹார்பருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஹார்பருக்கு போகலை, அதில் பாதி தண்ணி தான் ஹார்பருக்கு போகுது, பாக்கியே நம்ம ஸ்டெர்லைட் கம்பெனிக்காரங்க தான் போயிடுது. இது எப்படி தெரிஞ்சதுன்னா, தூத்துக்குடியிலேருந்து ஏரல் வரைக்கும் நிறைய பேர் போராடுறாங்க. போராடி போராடி கொஞ்சம் காசை வாங்கிக்கிட்டு அப்படியே விட்டுருவாங்க போல தெரியுது. எங்களையும் அப்படி தான் நடத்திக்கிட்டாங்க போல தெரியுது. ஏன்னா அரெஸ்ட் பண்ணி எங்களை ஏரல் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருந்தாங்க. என்ன நான் இன்ஸ்பெக்டர் முன்னாடி உட்காந்துருந்தேன். உட்காந்த உடனே அந்த இன்ஜினியர் வந்து செல்வகுமார் வந்து உங்களுக்கு என்ன சார் வேணும்னு கேட்டார். என்ன கேட்டாலும் கொடுத்துருவியா அப்படின்னேன். என்ன கேட்டாலும் கொடுக்குறேன் சார் அப்படின்னாரு. உன் பொண்டாட்டியை கொடுறா அப்படின்னேன். அந்த இன்ஸ்பெக்டர் ஆடி போயிட்டார். அந்த வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கு பாருங்க, அவர் தான் இன்ஸ்பெக்டர், ஆடி போயிட்டார். தமிழ்நா கொஞ்சம் கொஞ்சமாக தாமிரபரணி நதியை கொண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே செத்து போச்சுன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட அந்த ஸ்டெர்லைட்காரனுக்காக தண்ணியை திருடி திருடி ஒரு டேங்கர் 25,000 கொடுத்தவங்களால விவசாயிகள்லாம் விவசாயத்தை விட்டுட்டான். எல்லாம் நிலத்தடி நீர் வியாபாரம் பண்ணி, அப்புறமா நான் போய் தகராறு பண்ணி 2017-12 தகராறு பண்ணி அந்த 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 ஊரில் போராடினவங்களாம் அந்த கிறிஸ்தவ மதவெறியர்கள் 2 டிஜிபி ரிட்டையர் டிஜிபி தான் தூண்டி விட்டு அந்த 13-15 பேர் சாகுறதுக்கு அவங்க தான் காரணம். ஆனால் ஸ்டெர்லைட்காரன் மிகப்பெரிய கொள்ளைக்காரன், நிலத்தடி கொள்ளைக்காரன். அவனெல்லாம் குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ளே போடணும். வேதாந்தா தாமிரம் தயாரித்தார், கத்திரிக்காய் தயாரித்தார், தக்காளி தயாரித்தாருன்ட்டு மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. அவனெல்லாம் அந்த குண்டர் சட்டத்தில் உள்ளே போடணும். தண்ணியை நாசப்படுத்திட்டாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போ மணல் கொள்ளை மணல் கொள்ளைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மணல் கொள்ளையிலேயும் சேர்ந்து முன்னு சுத்தமாக தாமிரபரணி ஒரே ஒரு ஜீவநதி சீக்கிரமாக தாமிரபரணி செத்து போயிடும், அவ்வளோதான். யாராவது போய் அதையும் ரெடி பண்ணி அதை காப்பாற்றலைன்னா அந்த ஒரு ஜீவநதி உயிரை விட்டுரும். ஜெய்ஹிந்த்.